தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Ramanathapuram meenavan. இன்னைக்கு நம்ம போகக்கூடிய இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ராமநாதபுரத்திலேயே மிக சீப் அண்ட் பெஸ்ட்டாக எவ்வளோ நல்ல உணவுகள் கிடைக்கிது நம்ம பார்க்க போகிறோம். அது வந்து சைனீஸ் உணவாக இருந்தாலும் சரி, பரோட்டா இந்த மாதிரி உணவாக இருந்தாலும் சரி, எது பெஸ்ட்டாகவும் விலை கம்மியாகவும் கிடைக்கிற கடையை இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம்.
எட்டு மணி. நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை ஒரு வீட்டுக்குள் பிரவேசிக்கும் போது.
நான் அப்புறம் பேசுகிறேன். பை பை, வரேன் வாங்க. இது அப்பப்போ ரெடி பண்ணுறது.
ஆமாண்ணா. ஸ்பைசி சாப்பிட்டு.
ஸ்பைசி இல்லை, நார்மல் நார்மல்.
ஆ
இது நம்ம கடையில் ஒன் டுவெண்ட்டியா?
ஆமாண்ணா.
ஆனால் இது மற்ற கடையில் என்ன ரேட் விற்கும்?
அது எனக்கு தெரிஞ்சு தெரியலை.
கடையில் எப்படியும் இதுனா நார்மல்னாலும் நூற்றி இருபது ரூபான்னு வரும்னா இது ஒரு நூற்றி எண்பது இந்த இதில் வரலாம்.
ஒன் எயிட்லேருந்து டூ ஹண்ட்ரடுக்கு மேலே தான் இருக்கும்.
டூ ஹண்ட்ரட் மேலே போகாது, ஒரு one eighty.
Two hundred, one eighty, one two hundred.
சாப்பிட தானே இது பார்சல்.
இல்லை, பார்சல் பண்ணிடலாம். Bubbles tea என்ன ரேட்டு?
ஆமாண்ணே, ஒன் தேர்ட்டி.
நூற்றி முப்பது. பெரிய பெரிய கடையிலலாம் இது எவ்வளோ இருக்கும் ரேட்டு?
ஒரு one seventy to two hundred அதுக்கு மேலேயும் இருக்கலாம்.
டூ ஹண்ட்ரட் மேலேயே இருக்கலாம்.
ஆ இருக்கலாம், பார்த்த வரைக்கும். ப்ரோ உங்களுக்கு வேறு எதுவும் சார்? ஆ எவ்வளோ? ஓ ஒரே இதுதான் நம்பர். ஆ ஒன் டுவெண்ட்டி ஜிபேவா?
நான் உங்கள் சதாப். நம்ம வந்து ஃபைவ் ஸ்டார் ஃப்ரைட் சிக்கன் ஒரு ராமநாதபுரத்தில் வந்து புதுசாக ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ணியிருக்கோம். நம்ம லொக்கேட் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்எம் சூப்பர் மார்க்கெட்டுக்கு அப்படியே நியர்பை பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாரதி நகர் பஸ் ஸ்டாப் இருக்குது. நீங்கள் five star five star fried சிக்கனில் வந்து சிக்கன் ஐட்டம் சரி, பர்கர் சரி, சாண்ட்விச் சரி, எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும் நம்மள்ட்ட. ஜஸ்ட் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நார்மலாக வந்து சிக்கன் ஃப்ரைட் சிக்கன் வந்து பாப்கார்ன் வந்து எண்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். தவா சாண்ட்விச் வந்து எண்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறோம். பெரிய பெரிய சாஸ் பாப்கார்ன் இருக்குது. நீங்கள் ஜஸ்ட்டு நீங்கள் கிரேவியாக ட்ரை பண்ணனா பெரிய பெரிய சாஸ் பாப்கார்ன் ட்ரை பண்ணலாம். நிறைய ஐட்டம்ஸ் நம்மள்ட்ட இருக்குது. ஜஸ்ட் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும் நம்மள்ட்ட. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தா நீங்கள் அதிலே கமெண்டை நீங்கள் ஷேர் நீங்களே பண்ணிடுவீங்க.
ப்ரோ மயோ கொஞ்சம் நிறைய ஊற்றிக்கோங்க.
ஓகேண்ணா, கண்டிப்பாண்ணா.
ஹோம்மேடு மயோவா?
அண்ணா
ஹோம்மேடு மயோ தானே? இல்லை
இல்லைண்ணா, நம்ம ரெடி பண்ணுறதுதாண்ணா.
அதை தான் கேட்குறாப்புல.
நீங்கள் ரெடி பண்ணுறது தானே?
இல்லை, கடையிலேருந்து வாங்குறதா உங்கள்.
அது உறைஞ்சிருச்சான்னு பாருங்க.
கொஞ்சம் மைனஸ் நல்லா போட்டு போட்டு விட்ருங்க.
ஓகேண்ணா.
விளாகா என்ன சேனல்னா?
Ramanathapuram meenavan.
ஆ நேற்றுக்கு வந்தாப்புல ரொம்ப தொலை தொலைன்னு இருந்துச்சு, போயிட்டாப்புல. இந்த மண்ணை நீங்கள் வாங்க பாருங்க, அக்கா.
இது பேர் வந்து லேஸ் சபர் சௌருமாவா?
ஆமாண்ணா, வெஜ் சிக்கன்னு சொல்லலாம்.
ரோல் யாருக்குடா போட்டிருக்க?
அடுத்து பிங்கோல போடுவாங்க பாருங்க.
ஆ,
ரோல் யாருக்கு போட்டிருக்க?
ரேட் ரேட்டு வந்து அறுபது ரூபா.
ரேட்டு அறுபது ரூபாண்ணா இருக்கு.
கவியில கவியில கவருக்குள்ள போட்டு வை.
லேட்டஸ்ட்டாக இதான் ரொம்ப
லேட்டஸ்ட்டாக இப்போ தான் ட்ரெண்டில் போயிட்டு இருக்கு.
ட்ரெண்டில் போயிட்டுருக்கு. ஓகே.
சின்னதாக இருந்தாலும் ஐட்டம் நிறைய சேர்க்கணும். அது
ஆ ஆ ஆ ஆ
இப்போதான் வீடியோ பேசி இப்போ தான் பேசியிருக்கேன். அடுத்த வீடியோ
இந்த வீடியோக்கு இப்போ தான்
பார்சல் பண்ணிடுங்க.
ஓகேண்ணா, கண்டிப்பாக.
என்னது போட்டோம் இல்லை, வந்து நேற்று நைட்டு போட்டோம்.
போட்டீங்களா? கொண்டு வந்து போட்டீங்களா? நைட்டா?
நைட்டு ஒரு ஒன்றரை போல் போட்டேன்.
ஒன்றரை போல போட்டிருக்காப்புல.
ஆ பிங்கோ வேற இல்லையா?
மழை இருக்குது, அவ்வளோதான்.
பிங்கோ வேற இல்லையாம்மா? இதான் இருக்கா? பிங்கோ வேற இல்லையா? இதான் இருக்கா? சரி ஓகே போடுங்க. வாங்கிட்டு வந்துட்டாங்க.
கொடை போட்டு விட்டுக்கலாம்ல.
ஆ மேடாங்களே ஓகே.
ஆ
அண்ணா
கொடை கொடைய
இல்லையா கவுக்கணும் இன்னைக்கு
பார்சல்
யாருக்கு
இந்த இந்த
போடலை.
பேக்கிங்
அதே சும்மா ஏதோ போடலை.
யூடியூபர்.
ப்ரோ நம்மளை போட்டு விட்டுரு ப்ரோ.
இதான் போட்டேனே.
எவ்வளோ ப்ரோ?
விங்ஸ்ன்னு சொல்லியிருக்கேன்.
விங்ஸு சொன்னீங்களா? அதுக்கு அமௌண்ட் எடுக்கல.
ஆ போட்டேன், ஒன் டுவெண்ட்டி போட்டேன்.
ஃபஸ்ட்டே போட்டாப்ல, ஃபஸ்ட்டு போட்டாப்ல. இது வந்து
இதுக்கு நாற்பது ரூபா மட்டும் உங்களுக்கு கொடுக்கணே.
ஆமாம்.
நாலா?
விங்ஸ் நாலு பீஸ் எண்பத்தஞ்சு ரூபா போ சில்லறைங்க.
அண்ணா மணியை பாரு உன் செல்லில். ஆ
மணி என்ன?
எட்டு நாற்பத்தாறு.
எட்டு நாற்பத்தாறு.
விட்டா அந்த போவானுங்க.
விங்ஸ்ன்னு சொல்லியிருக்கேன்.
விங்ஸு சொன்னீங்களா? அதுக்கு அமௌண்ட் எடுக்கல.
ஆ போட்டேன், ஒன் டுவெண்ட்டி போட்டேன்.
ஃபஸ்ட்டே போட்டாப்ல, ஃபஸ்ட்டு போட்டாப்ல. இது வந்து
இதுக்கு நாற்பது ரூபா மட்டும் உங்களுக்கு கொடுக்கணே.
ஆமாம்.
நாலா?
விங்ஸ் நாலு பீஸ் எண்பத்தஞ்சு ரூபா போ சில்லறைங்க.
அண்ணா மணியை பாரு உன் செல்லில். ஆ
மணி என்ன?
எட்டு நாற்பத்தாறு.
எட்டு நாற்பத்தாறு.
விட்டா அந்த போவானுங்க.
நாட்டு மாதுளை ஒரு கிலோ ஐம்பது ரூபாங்க. நாட்டு மாதுளை ஒரு கிலோ ஐம்பது ரூபா. நாட்டு மாதுளை ஒரு கிலோ ஐம்பது ரூபாய். சிவப்பு முத்தான நாட்டு மாதுளை ஒரு கிலோ ஐம்பது ரூபா.
நாலா?
ஒன்றரை கிலோ அறுபது ரூபாய் தராங்க. சாத்துக்குடி பழம். மாங்காய் ஆரஞ்சு வந்திருக்கீங்க. தேனிப்பான மாங்காய் ஆரஞ்சு பழம். ஆரஞ்சு பழம் ஒரு கிலோ நூறு ரூபாய்க்கு தராங்க. ஆரஞ்சு பழம் ஒரு கிலோ நூறு ரூபா. நாட்டு மாதுளை வந்துருக்கீங்க. சோப்ப முத்தான நாட்டு மாதுளை ஒரு கிலோ ஐம்பது ரூபாங்க. மாதுளை பழம் ஒரு கிலோ ஐம்பது ரூபாய் தராங்க. நாட்டு மாதுளை நாட்டு மாதுளை ஒரு கிலோ ஐம்பது ரூபா. சிவப்பு முத்தான நாட்டு மாதுளை ஒரு கிலோ ஐம்பது ரூபா.
சொன்னா உன்ட்ட
ஆமாண்ணே, ரெண்டு சொன்னேன்.
ஏன் ஒன்று இன்னொன்று இன்னொன்று யாருக்கே சொன்னேனே, மறந்துருச்சு.
அங்கிட்டு தான் சொன்னேன் யாருக்கா?
ஆ, அங்கிட்டு தான் இருக்கு. இங்கே ஒரு பாப்கார்னு ஒன்று, பெரிய இது ஒன்று, இது ஒன்று கரெக்டாக தான் வரும். சரி போட்டு போட்டு பார்த்து போடு. ஏன் எவ்வளோ நேரம் இருக்கு?
ரெண்டு நிமிஷம்.
இதை வச்சுக்கோங்க. மைனஸ் தான் போதும். பிதுக்குன வரைக்கும் போதும் கொடு.
ஏ போதும்டா டேய். டேய் இந்தா இதில் பிரிச்சு போதும் அதில்.
இதை க்ளோஸ் பண்ணிக்க.
க்ளோஸ் பண்ணிக்கேன்னு சொன்னேன்.
சரி சரி ஓகே.
ஏன் க்ளோஸ் பண்ண முடியாதா?
அது அமைக்கிட்டு இருக்கான்ல,
அதையெல்லாம் பிதுக்குறேன்.
சந்தோஷ் இப்படி வச்சுட்டு இப்படி மூடுறதுல எவ்வளோ நிமிஷம் ஆக போகுது? நான் கேட்கறேன்.
அது ஒரு வேலை இல்லை, அது தனிப்பட்ட வேலை. அது
இது என்ன ரேட்டு இப்போ?
இது ஒன் தேர்ட்டிண்ணே.
நூற்றி முப்பதா?
ஆமாம்.
ஐம்பது ரூபாடா போடுற?
ம்
கட் பண்ணிடுவா?
ஆ கட் பண்ணிடுறோம். அதை கட் பண்ண சொல்கிறேன் சொல்கிறேன்.
கட் பண்ண வேணாமா?
அதான் இல்லை, கட் பண்ணவா அப்படியே போட்டுருவா?
கட் பண்ணி தருவியா?
ரெண்டா கட் பண்ணிருப்பா.
எங்கடா அந்த அந்த இது கத்தி
எவ்வளோ இருக்குடா? இந்த வெயிட் ஒன்று யாருக்கும் சொன்னேன், மறந்துருச்சு. ஐம்பது ரூபா
ஐம்பது ரூபா ஃபர்ஸ்ட் யாருக்கும் சொன்னேன்.
இந்த இந்த அண்ணனுக்கு பார்சல் இந்தா.
இல்லடா, எதுவும்
இல்லை அந்த ம் ரெண்டு ஆர்டர் முடிஞ்சு முடிஞ்சு.
இருக்கு. ம்
சந்தோஷ் பாப்கார்ன் எடுத்துடுறா.
ஆ இந்தா போடுறேன்.
டெலிவரி போடுறது பாப்கார்ன் போட்டால் ம் பாப்கார்ன் போட்டால் தான்
மைண்ட் மைண்ட்
பாப்கார்ன் போடு.
இல்லை, பதினொரு மணிக்கு தான் மாற
சரி ஓகே. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு.
ம் ஆ ஓகே.
இந்தா இது போட்டேன், அவ்வளோதான்.
போடு போடு போடு, பிரச்சனை இல்லை போடு.
பெரிய பெரிய போடு. பாப்கார்னை சீக்கிரம் போட்டு விடு. ஒரு தாய் பீஸு, ஒரு தவா சாண்ட்விச். மூணு தாய் பீஸு, ஒரு தவா சாண்ட்விச்.
ஆ ஆ மூணா?
மூணு தாய் பீஸு. ஆமாம் ஆமாம். பாப்கார்ன் சேர்த்து போட்டியா? தவா சாண்ட்விச் சேர்த்து போடு.
இவ்வளோ கிடக்கு போதாதா?
சரி போடு போடு.
ஆ போதாதா? எத்தனை பார்சலு?
போடுறா போடுறா. பாப்கார்னுக்கு அதை போட்டு நீ பாப்கார்னை முடிச்சு விடு சீக்கிரம்.
மூணு மூணு தானே தாய் பீஸு?
ஒரு ஜம்போ ரோல் ஒன்று.
ஆ ஓகே போட்டுறேன். போடுங்க. ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் இருக்கு போடு. ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் இருக்கான் பாரு. அது எடு.
இந்தோசை நான் போவா, நீ போயிட்டு வரியா?
போடு.
ஆ சரி, இதை மட்டும் போட்டு கொடுத்துட்டு போறேன்.
நான் போவா, நீ போயிட்டு வரியா?
இந்த மூணு கிடக்கட்டும் உள்ள.
எங்கடா போறேன்? நான் நிற்கவா? அவன் போயிட்டு வரட்டு.
ஆ நீயே போக, அவன் தான் இங்கே கரெக்டாக இருப்பான்.
இது என்ன ரேட்டு?
நீயும் வேணும். ஆ இது நூற்றி இருபது ரூபா, ஒன் டுவெண்ட்டி.
பெரிய பெரிய நூற்றி இருபது ரூபாண்ணே.
என்ன என்ன இது?
இது பெரி பெரி பாப் சாஸ் பாப்.
ஏ வரும்போது நீ கூட்டி வந்தானே.
அதுலேயே மூணு நாலு டைப் இருக்கு.
நாலு டைப் இருக்குது.
பாப்கார்ன் இருக்கு, விங்ஸ் இருக்கு, ஸ்டிக்ஸ் இருக்கு.
அது நீங்கள் இப்போ பேச பேசணும். இப்போ
சொல்லுங்க, பேசிடலாம்.
என்னென்ன இருக்குது, சீப் அண்ட் பெஸ்ட்டாக என்ன ரேட்டுன்னு கொஞ்சம் சொல்லிடுங்க.
இப்போ நான் இருக்கவா, அவன் போட்டுமா?
சிக்கன் சிக்கன் நூடுல்ஸ் இருக்கு. நீயே பேசிக்கணும்.
நீ என்னத்துக்கு இருக்க? நீ இப்போ வெளியே வாடா, போடா. எம்ஜி மாலுக்கு எதிர்த்தாப்புல போடா.
ஓய், நீ எவ்வளோ ஹெல்ப் பண்ணிருக்க, நீ சொன்னா போறாப்லையா?
ஏய் நாற்பது ரூபா சில்லற ஜிபேல
சரி, அண்ணா ஜிபே பண்ணி விட்டுருவாண்ணே.
உன்னை நான் ஒரு நாள் இறக்கி விட்டுருக்கேன் உன் வீட்டில்.
இந்தாங்க.
உன் வீட்டில் ஒரு நாள் இறக்கி விட்டுருக்கேன். எத்தனை தடவை வேணா சொல்லுவேன்.
இந்த அண்ணே போடு, சுவிட்ச் ஆஃப் ஆகிறதுக்குள்ள படக்குன்னு பண்ணி விடு.
ஒருவேளை எவ்வளோ கஷ்டப்பட்டு இறக்கி விட்டுருக்கேன். நீனா ஞாபகப்படுத்தி பாரு. இந்த மலையில வருவானா எவனாச்சும்? அம்மா மலையில நிக்கிறம்மா, மழை பெய்யுதுவா. அப்பதான் அது திறப்பாளோ?
சர்வர் டவுன் ஆயிடுச்சு இன்னைக்கு.
அண்ணா இது சாப்பிட பார்சல்
பார்சல் பார்சல் இருக்கு. டேய் டிஷ்யூ வாங்கடா. வெக்கைக்கு தான் வைங்கடா. டேய் யார் அம்மா இருக்குடா. டேய்
ஆ
டேய் டைமிங் கொடுக்குடா. டேய் ஏய் இதில் டைமிங் கொண்டாரா.
என்னாச்சு டைமிங் இல்லைம்மா இது.
இந்த நிகழ்ச்சி இதுடன் முடிவடைகிறது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடந்து விடைபெறுவது உங்கள் Ramanathapuram meenavan. நன்றி தமிழ் சொந்தங்களே.